வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Sarvesh audio. இப்போ நம்ம உஷா வந்து ஸ்பீடு இல்லை, அதே நேரத்தில் நின்றுக்கிறதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கழட்டி பார்ப்போம். இதெல்லாம் வந்து இரும்பு புசு, புது புசு. இது ஏற்கனவே காப்பர் புசு இருக்குது. நம்ம என்ன கம்ப்ளைண்ட்டுங்கிறத இப்போ கொஞ்சம் படிப்படியாக பார்ப்போம். எல்லாத்தையும் கழட்டி போட்டு அதெல்லாம் நம்ம ரெக்க ரெக்க எல்லாத்தையும் கழுவி நீட்டாக வாஷ் பண்ணி மாட்டணும். எல்லாத்தையும் கழட்டி வச்சுருக்கு. இப்போ என்ன பண்ணுறோம்னா, இதை பாருங்கள், அந்த சாப்பிட்டு லைட்டாக தேஞ்சிருக்கு, அந்தளவுக்கு ஃபுல்லாலாம் தேயலை. இது ஒரு வாசை, பேப்பர் வாசை மட்டும் போட்டு மாட்டினா சரி. அங்கிட்ட ஒரு பேப்பர் வாசு, இங்கிட்ட ஒரு பேப்பர் வாசு. மற்றபடி சாப்பிட்டு நல்லா இருக்குது. சரிங்களா? இருந்தாலும் நம்ம செக் பண்ணுவோம், எல்லாத்தையும் செக் பண்ணுவோம். இப்போ மெல்ல அந்த புஷ்ஷை நம்ம கலட்டணும். இல்லை அப்படியே வச்சு நம்ம அந்த சாப்பிட்ட மாட்டி எந்த அளவுக்கு சேகர் பண்ணி பார்ப்போம் வாங்க. பாருங்கள், சேக்கு அந்த அளவுக்கு இல்லை, நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், இருந்தாலும் நம்ம புஷ்ஷை தனியாக கழட்டி செக் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்கள், மாற்றம் பாருங்கள், எந்த சைடும் சேக்கு இல்லை. ஆனால் நம்ம ஃபுல் சர்வீஸுங்கனால கண்டிப்பாக அதை கழட்டி பார்த்துட்டு தான் மாட்டணும். சரிங்களா? வாங்க அதை நம்ம கழட்டுவோம். கழட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, புஷ்ஷு எந்த அளவுக்கு தேஞ்சிருக்குன்னு பார்த்துக்கிடுவோம். நீங்கள் திருப்பி டெஸ்ட்டை எடுத்துக்கோங்க, மெதுவாக கழட்டுங்க. வேகமாக நீங்கள் கழட்டினீங்கன்னா அந்த கிளிப்பு உடைய வாய்ப்பு இருக்குது. அந்த லாக் இருக்குங்கள, லாக்கு உடைய வாய்ப்பு இருக்குது. சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? கப்பை கழட்டி ஒரு ஓரமாக வச்சிடும். சரிங்களா? எக்காரணத்தை கொண்டு நீங்கள் டெஸ்டர் விட்டு நம்பும் போது அந்த இது உடஞ்சிடக்கூடாது, லாக்கு உடஞ்சிடக்கூடாது. இல்லைன்னா அதுக்கு வேறு ஐடியா இருக்குது, நிறைய இருக்குது. இருந்தாலும் எதுக்கு அடுத்த நம்ம பெரிய வேலையை பார்ப்போம். இந்த கப்பை ஓரமாக வச்சுருங்க. இங்கே பாருங்கள், இதை அந்த புஷ்ஷை நல்லா லாக் பண்ணி பிடிச்சிக்கிறோம். ஏன்னா நல்லா எங்கிட்ட சாப்பிட்டு ஒதுங்காத அளவுக்கு அதை பிடிச்சிக்கிறோம். பாஞ்சு ஆயில் தன்மையை உறிஞ்சி வச்சுக்கிறதுக்கு அப்போ தான் அந்த புஷ்ஷு தேயாது. ஏற்கனவே ஆயில் எந்த அளவுக்கு உறிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, நீட்டாக இருக்குது, நல்லா இந்த மாதிரி பாஞ்சு மாற்றிக்கிறனா நல்லா இருக்குது அந்த பாஞ்சு. இதுதான் அந்த காப்பர் புஷ்ஷு. இந்த காப்பர் புஷ்ஷு தேயலை. இப்போ தான் நம்ம நம்ம சாப்பிட்ட விட்டு அந்த புஷ்ஷு எந்த அளவுக்கு ஒரு வேளை கேப்பு இருக்குமா, புஷ்ஷுக்கும் அந்த சாப்பிட்டுக்கும் இடையில கேப்பு உருவாதான்னு பார்க்கணும். பாருங்கள், மேலே கீழே ஆட்டுறேன், எந்த சேக்கும் இல்லை. அந்த மைனூட்டான சேக்கு, அந்த சேக்கு வந்து ஒரு ஃப்ரீடமுக்காக இருக்குது. சரிங்களா? மற்றபடி சேக்கு இல்லை, தாராளமாக அந்த புஷ்ஷை போடலாம். இப்போ நம்ம ஒரு பேப்பர் வாஷ் சைடு கீடு வச்சு மாற்றுறது தான் வேலை. சரிங்களா? வேறு ஒன்றும் செய்ய தேவையில்ல. இது பாருங்கள், இரும்பு புஷ்ஷு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா தான் இருக்குது. இதே அளவுக்கு தான் அந்த காப்பர் புஷ் இருக்குது. ஸோ கம்ப்ளைண்ட்டு புஷ்ஷில் இல்லை. ஒரு பேப்பர் வாஷர்னால ரெண்டு சைடும் பேப்பர் வாஷ் சேர்த்து இருக்கிறனால மேக்னெட் போர்டில் ஒதுங்கிக்கிருச்சு. அதனால் ஃபேனும் ஒழுங்காக ரன்னிங் ஆகலை. அதுபோக கண்டென்சர் கம்ப்ளைண்ட்டு. நம்ம எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி மாட்டுவோம். சரிங்களா? புதுசாக பாருங்கள், நல்லா இருக்குது.
ஆமாம் நண்பர்களே, நல்லா தெளிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே இந்த டேபிள் ஃபேனை சரி பண்ணலாம். சரிங்களா? இப்போ வாங்க படிப்படியாக நம்ம உங்களுக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா இதெல்லாம் கண்டென்சரை மாற்றி ஆகணும். இதில் வேல்யூ போட்டிருப்பாங்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் யூஎஃப். கரெக்டாக அந்த வேல்யூவை தான் நீங்கள் மாற்றணும். வேறு கண்டென்சர் பிக்கப் பிக்கப்புக்காக போட்டிங்கன்னா காயில் எதுவும் ப்ராப்ளம் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி வாங்க நம்ம கீர் பாக்ஸை கலட்டுவோம். இதெல்லாம் கழுவி எடுத்து காய வச்சு தான் வச்சுருக்காங்க. நீட்டாக மாட்டிடுவோம். சரிங்களா? இப்போ நம்ம கண்டென்சரை சேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கலாம். சரிங்களா? ஒன் பாயிண்ட் யூஎஃப் இதே கண்டென்சர் தான் நீங்கள் போடணும். அதாவது வந்து அவங்க என்ன இது கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு நம்ம போடணும். இப்போ கீர் பாக்ஸ் கலட்டுறதுக்காக அந்த ரொட்டேட் ஒரு புஷ்ஷை நம்ம கழட்டிக்கிறோம். கழட்டிட்டு மெல்ல மெல்ல ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாங்க, ஸ்க்ரூ மிஸ் ஆகாமல் எதுவுமே மிஸ் ஆகாமல் கரெக்டாக வச்சுருங்க. மாட்டினதை கலட்டுறது எந்த அளவுக்கு கழட்டுறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் மாட்டிக்கணும். எல்லாத்துக்கும் பாயிண்ட் வச்சுருங்க. எதை எந்த பக்கம் மாட்டணுங்கிறத நீங்கள் மார்க் பண்ணியிருக்கங்க. எப்பவுமே அந்த ரொட்டேட் உள்ளது மேலே தான் வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு ஸ்க்ரூவை நேக்காக கழட்டி அதை வெளியில் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ உள்ளக்க நம்ம கீர் பாக்ஸ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்த்துக்கணும். ஃபுல் சர்வீஸுங்கிற போது நம்ம எல்லாத்தையுமே நோட் பண்ணி தான் வேலை பார்க்கணும். சரிங்களா? வாங்க இப்போ கீர் பாக்ஸை நல்லா கலட்டுவோம். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், நல்லா ஆயில் பசை இருக்குது, உள்ளேக்கும் ஆயில் பசை இருக்குது. கிரீஸ்லாம் வச்சு நம்ம நிறைய, அதாவது இந்த ரஃப்பான கிரீஸ் வைக்காதே, உள்ளக்க ஜாமான் நின்றுக்கிறோம். நல்ல கிரீஸு, அதாவது நல்ல நல்ல ஃபேரிங்க்கு வைக்கிற கிரீஸு இல்லை ரெண்டு சொ ரெண்டு மூணு சொட்டு ஆயிலு அதிகமாக எதுவுமே அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ எல்லாம் வச்சாச்சு. வச்சு நம்ம கீர் பாக்ஸை மாட்டிடலாம். இப்போ கீர் பாக்ஸை நீங்கள் எந்தெந்த ஸ்க்ரூ நீங்கள் கழட்டி வச்சுக்கலாம், அந்த மூணு ஸ்க்ரூவையும் அந்த மூணு கீர் பாக்ஸையும் நம்ம மாட்டிடலாம். சரிங்களா? நீட்டாக மாட்டணும். இப்போ நம்ம கண்டென்சரை கட் பண்ணி ஏற்கனவே இருந்த கண்டென்சரை எடுத்துட்டோம்ல, இதை மாட்டிடலாம். சரிங்களா? இப்போ அந்த கண்டென்சர்கிட்ட பழைய கண்டென்சரை எடுத்துட்டோம். இப்போ இதை மாட்டணும். அதுக்கு முன்னாடி ஹீட் சீலுவை நீங்கள் கட் பண்ணி ரெண்டு சைடு இதுலேயுமே போட்டுக்கோங்க. ஏன்னா எந்த வயர் ஷார்ட்டாகவும் ஆகக்கூடாது. சரிங்களா? எதுவுமே நீங்கள் முன்னாடியே யோசிச்சு படிப்படியாக தான் பண்ணணும். இதை நீட்டாக சர்வீஸ் பண்ணினா திருப்பி கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு வாட்டி பண்ணாங்கன்னா அதை தரமாக பண்ணணும். பாருங்கள், ரெண்டு சைடையும் ஹீட் சீல் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வயர் மாட்டினதுக்கப்புறம் போட முடியாதுல்ல, அதுக்கு தாங்க. சரி வாங்க நம்ம வயரை ஜாயின் பண்ணலாம்.
அதே மாதிரி அந்த ஃபேனில் உள்ள வயரையும் நல்லா சீவிக்கங்க, கட் பண்ணாத அளவுக்கு. ஏன்னா நீங்கள் கட் பண்ணால் கண்டென்சர் மாற்ற மாற்ற வயர் போயிடும். அதனால் தெளிவாக நேக்காக சீவி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் அது ஜாயிண்ட் அடித்தாச்சு, அது ஹீட் ஷீல்டு போட்டாச்சு. ஒரு வயர் டேக் போட்டு அந்த வயர் எந்த பக்கமும் போகாத அளவுக்கு நம்ம லாக் பண்ணிக்கலாம். நீங்களே எல்லா பொருளையும் வாங்கி வச்சுக்கணும் நண்பா. ஒரு வாட்டி நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த ஃபிட்னஸ் அதாவது வந்து புதுசாக பழகுறவங்களுக்கெல்லாம் பெரிய சிரமமாக இருக்கும். நீங்கள் கற்றுக்கிட்டால் கண்டிப்பாக நீங்கள் அதில் வெற்றி அடைய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது ஆசையுடன் அந்த தொழிலை பார்க்கணும், சரிங்களா? இப்போ அந்த வயர் டேக் மாட்டியாச்சு. இப்போ அந்த வயர் டேக் மாட்டினதுக்கப்புறம் இந்த மேலே இது இருக்குல்ல, அதை மட்டும் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து என்ன, நம்ம நீ அடுத்து மாட்டக்கூடிய மேலே உள்ள ரெக்கை ரெக்கை எல்லாத்தையும் மாட்ட ஆரம்பிக்கலாம், சரிங்களா? வாங்க, இப்போ மாட்டியாச்சு. பேக்கில் அதாவது வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போனால் அதனால் நான் மாட்டிட்டேன். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு நான் தெளிவாக பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெக்கையை மாட்ட வேண்டியது மாட்டியாச்சுங்களா? அடுத்து மேலே உள்ள கவரை தூக்கி லாக் பண்ண வேண்டியது. லாக் பண்ணியாச்சு. நல்லா லாக் பண்ணிட்டு எல்லா சைடும் கரெக்டாக உட்காந்துருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரூவை டைட் வைக்கலாம். இப்போ என்ன, அந்த உஷாங்கிறது அந்த ப்ளூ கலர் கீழே இருக்குல்ல, இதுக்கு நேராக வரணும். அப்போ தான் அது ஸ்ட்ரைட்டாக இருக்கும், பார்க்கவும் லுக்காக இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த நேரம் வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்க்ரூவை நல்லா டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுக்கிட்டிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம ஃபேனை ரன்னிங் பண்ணி பார்க்கலாம். வாங்க, பாருங்க, நல்ல ஸ்பீடு, நல்ல ஸ்பீடுங்க, நல்ல ஸ்பீடு. இந்த வெயில் காலத்துக்கு ஜிம்முன்னு ஒரு ஃபேனை ரெடி பண்ணியாச்சு. இப்படி ஒவ்வொரு வீடியோ அடிக்கடி போடணும் நண்பர்களே. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு எல்லோரும் ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் நண்பன். பார்த்துக்கோங்க, பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, சரிங்களா?